Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசரமாக செய்தியாக உன்னிடம் நான் பேச வந்தேன். இது மிகவும் முக்கியமான செய்தி. இந்த செய்தியை நீ கேட்டே ஆக வேண்டும். இறுதி வரை பொறுமையாக கேள். அப்பொழுது உனக்கு புரிய வரும் என்னவென்று நான் சொல்லும். நான் சொல்லும் இந்த நேரத்தில் ஒரு செய்தி உன்னிடம் வரப்போகிறது. அது யாரிடம் இருந்து வரப்போகிறது, எதற்காக வரப்போகிறது என்று சொல்கின்றேன். நீ எங்கு இருக்கிறாய் என்று இது நாள் வரை தெரியாத உன் துணை இன்று எங்கு இருக்கிறார் என்று இன்று உன்னை தேடி தேடி உன்னிடம் ஒரு செய்தியை சொல்லப் போகிறார். நீ எங்கு இருக்கிறார் என்று பல பேரிடம் விசாரித்து உன்னை அழைத்து உன்னிடம் ஒரு செய்தியை சொல்ல அமைந்து அலைந்து திரியப் போகிறார். இது நாள் வரை உன்னை ஆச்சரியமாக அலட்சியமாக நினைத்து உன்னை ஒரு உயிர் என்று கூட பாராமல் எங்கே இருந்தாலும் சரி என்று நேருக்கு நேர் உன் முகத்தை பார்த்தால் கூட முகத்தை திருப்பிக் கொண்டு சென்ற உன் துணை இன்று இரவு நீ எங்கு இருக்கிறாய் என்றும் உன் அலைபேசியை தேடியும் அலைந்து திரிந்து கண்டுபிடித்து உன்னிடம் ஒரு செய்தியை சொல்ல காத்திருக்கிறார். இப்படி உன்னை தேடி உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்றால் அது எத்தனை அவசியமான செய்தியாக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள். இன்று நான் சொல்லும் நேரத்தில் இது கட்டாயம் நடந்தே தீரும். இது யார் தடுத்தாலும் நிற்காது. இந்த தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? அதனால் தான் உன் துணை இந்த நேரத்தில் உன்னை தேடி அலைந்து கொண்டிருப்பார். உன் அழைப்பு மணியை அழைத்து உனக்கு ஒரு செய்தியும் சொல்லப் போகிறார். இதை முன்கூட்டியே நான் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று தெரியுமா? அவசர செய்தியாக வந்தால் நீ பதற்றம் அடைய கூடாது என்று உன் சாயப்பா முன்பே வந்து உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தேவைக்காக பயன்படுத்தும் அந்த நபர்கள் அழைக்கும் பொழுது இன்று நீ செய்வது நல்லதா கெட்டதா என்று நீ கேட்டால் நீ செய்வதுதான் நல்லது என்று நான் சொல்வேன். ஏன் தெரியுமா? தேவைக்காக அவர்கள் பயன்படுத்தினாலும் அந்த இடத்தில் நிற்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்காது. நீ சென்று உன் கடமைகளை முடித்துவிட்டு நீ வந்துவிடு. பிறகு உன் துணை உன்னை தேடி மீண்டும் ஓடி வருவார். ஏன் தெரியுமா? இத்தனை காலம் உன்னை தள்ளி வைத்து வேடிக்கை பார்த்தாலும் நான் அழைத்தவுடன் என் துணை வந்து விட்டாரே என்று உன் மீது அன்பும் பாசமும் வந்துவிடும். பிறகு நீ இருக்கும் இடத்திற்கு உன் துணை உன்னை தேடி வருவார். எது நடந்தாலும் உன் நன்மைக்காக நடக்கும் என்று நான் சொன்னேன் அல்லவா?
இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் இந்த நேரத்தில் நடப்பதும் உன் வாழ்க்கையின் நன்மைக்காகத்தான் என்று நினைத்துக்கொள். கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.